வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் 15,610 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய முதலீடுகளுக்கு ஒப்புதல். அரசின் அடுத்த கட்ட புதிய அறிவிப்புகள் குறித்தும் விவாதம். நீட் விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி மக்களை திசை திருப்பும் முயற்சியில் ஈடுபடுகிறார். அதிமுக அரசு தவறான சட்ட விதிகளை குறிப்பிட்டு வழக்கு தொடர்ந்ததால் தற்காலிகமாக ஒத்திவைக்குமாறு கேட்பதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் விளக்கம். இந்தியா முழுவதும் ஒரு செயல் திட்டம் இருந்தால் தமிழகம் மட்டும் அதை வேண்டாம் என்கிறது. தமிழக ஆளுநர் RN Ravi குற்றச்சாட்டு. திருத்தம் செய்யப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல் தமிழகம் முழுவதும் இன்று வெளியாகிறது. சென்னையில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ வெளியிடுகிறார். ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவும் EVK இளங்கோவனின் மகனுமான திருமகன் ஈவேரா மாரடைப்பால் காலமானார். முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் நேரில் அஞ்சலி. மேற்குவங்கத்தில் 4 பேருக்கு PF7 என்ற புதிய வகை கொரோனா பாதிப்பு. 4 பேரும் அமெரிக்காவில் இருந்து வந்தவர்கள் என மாநில சுகாதார அமைச்சகம் தகவல். யுக்ரைன் தாக்குதலில் புத்தாண்டு தொடக்கத்தில் 89 வீரர்கள் வரை உயிரிழப்பு. முதன்முறையாக ஒப்புக்கொண்ட ரஷ்யா. பொங்கல் திருநாளை ஒட்டி ஜனவரி 11ஆம் தேதியன்று வெளியாகிறது விஜயின் வாரிசு. அதே நாளில் வெளியாகிறது அஜித்தின் துணிவு திரைப்படம். இலங்கைக்கு எதிரான T20 cricket தொடரை இந்திய அணி கைப்பற்றுமா? புனே நகரில் இன்று இரவு 7 மணிக்கு இலங்கை அணியுடன் இரண்டாவது T20 போட்டி. இனி விரிவான செய்திகள். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் 15,610 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய முதலீடுகளுக்கு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. சட்டப்பேரவைக் கூட்டம் ஜனவரி 9ஆம் தேதி தொடங்கவுள்ள நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் 8,776 பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும் வகையில் 15,610 கோடியே 43 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய முதலீடுகளுக்கு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. அரசுப் பணிகளில் நிர்வாக சீர்திருத்தம், மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் அரசின் அடுத்த கட்ட புதிய அறிவிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சார்பாக அமைச்சரவைக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இந்தியா முழுவதும் ஒரு செயல் திட்டம் இருந்தால் தமிழகம் மட்டும் அதை வேண்டாம் என்கிறது என்று ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சிக்கு தமிழகத்திலிருந்து சென்று திரும்ப ஏற்பாடுகளை செய்த அமைப்பாளர்கள், தன்னார்வலர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி சென்னை கிண்டி ராஜ்பவன் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய ஆளுநர் RN Ravi, தமிழகத்தில் வித்தியாசமாக ஒரு அரசியல் சூழல் உள்ளது என்ற அவர், எல்லாவற்றிற்கும் திராவிடர்கள் என்று சொல்வதாக விமர்சித்தார். இந்தியா முழுவதும் ஒரு செயல் திட்டம் இருந்தால் தமிழ்நாடு அதை வேண்டாம் என்று சொல்கிறது என்று கூறிய அவர், பொய்ப் பரப்புரையை முறியடித்து எது உண்மை என்று மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
பொங்கல் தொகுப்புடன் 1000 ரூபாய் ரொக்கப்பணம் நேரடியாக ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்தார். 2,19,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்படவுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
வருகிற பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் சற்றொப்ப 2,19,00,000 குடும்பத்தினருக்கு பொங்கல் பரிசுகளை, தொகுப்புகளை வழங்குவதென அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பை நிறைவேற்றுகின்ற பொறுப்பு உணவுத்துறைக்கும் கூட்டுறவுத்துறைக்கும் இருக்கிறது. பொங்கலுக்கான ரொக்கம் 1000 ரூபா, அது நேரடியாக நியாய விலைக் கடைகளில் பொருள்கள் வாங்க போகையில் அதை கொடுத்துருவாங்க. வங்கிகளில் இப்பொழுது கொடுக்கின்ற உத்தேசம் இல்லை.
எதிர்க்கட்சியாக இருந்தபோது பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் கொடுக்க வலியுறுத்திய திமுக ஆளும் கட்சியாக உள்ளபோது 1000 ரூபாய் மட்டுமே தருவதாக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar விமர்சித்துள்ளார்.
எதிர்கட்சியாக இருக்கிற போது பொங்கலுக்கு 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு ஆளுங்கட்சியாக வருகிற போது அதே ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு 1000 ரூபாய் கொடுப்பதற்கு கூட மனம் இல்லாமல், அதிலே கரும்பு கூட கொடுப்பதற்கு மனம் இல்லாத இரும்பு மனம் படைத்தவர்கள். அதை அண்ணன் எடப்பாடி அவர்கள் குரல் கொடுத்ததற்கு பிறகுதான் அதுவே கொடுப்பதற்கு அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள்.
நீட் விவகாரத்தில் மக்களை திசை திருப்பும் முயற்சியில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இறங்கியுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் குற்றம் சாட்டியுள்ளார். உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நீட் வழக்கை தமிழக அரசு ஒத்திவைக்க கோரியதை விமர்சித்த எடப்பாடி பழனிசாமி வழக்கை திறம்பட நடத்தாமல் அரசு நாடகம் நடத்துவதாக விமர்சித்திருந்தார். இந்த விவகாரத்தில் இயலாமையை ஒப்புக்கொண்டு முதலமைச்சர் மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் அறிக்கையில் கூறியிருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள அமைச்சர் மா. சுப்பிரமணியன், முந்தைய அதிமுக அரசு தவறான சட்ட விதிகளை குறிப்பிட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனால் வழக்கை தொடர்ந்து நடத்துவது தமிழக மாணவர்களுக்கு பாதகமாக அமையும் எனவும் இதன் காரணமாகவே தற்காலிகமாக ஒத்திவைக்குமாறு நீதிமன்றத்தை கேட்டுக் கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். உண்மை இவ்வாறு இருக்க எதிர்க்கட்சித் தலைவர் மக்களை திசை திருப்பும் முயற்சியில் இறங்கியுள்ளதாகவும் மா. சுப்பிரமணியன் விமர்சித்துள்ளார். திமுக பற்றி பேச எதுவும் இல்லை என்றதும் வாரிசு அரசியல் பற்றி பேசுகிறார்கள் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி விமர்சித்துள்ளார். பேராசிரியர் க. அன்பழகனின் நூற்றாண்டு நிறைவு விழா பொதுக்கூட்டம் சென்னை புரசைவாக்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் பொன்முடி, திமுகவில் 100 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள் என்றால் அதில் 5 பேர் அவர்களின் பிள்ளைகள் என்றும் மீதி 90% கட்சிக்காக உழைத்தவர்கள்தான் என்று தெரிவித்தார்.
அரசியலிலே அவரவர்கள் இருக்கிற பொறுப்புகளிலே கட்சியை வளர்க்க வேண்டும், கொள்கையை வளர்க்க வேண்டும் என்பதற்கு எங்கள் அரசியல்வாதிகள் விட்டு பிள்ளைலாம் எங்கே போவான்? அவன் தான் உண்மையாக கட்சியை வளர்ப்பான். அது ஒரு 10% தான் இருப்பாங்க. மீதி 90% அவர்களால் ஈர்க்கப்பட்டு இளைஞர்களாக கொண்டு வரப்பட்டு அவர்கள்தான் கட்சியினுடைய முதுகெலும்பாக திகழ்ந்து கொண்டிருப்பதுதான் வரலாறு. அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ அதைத்தான் அவங்களுக்கு மெயினாக பிடிச்சிக்கிட்டு ரொம்ப பேர் பேசிக்கிட்டு இருக்கிறான். என்ன இப்போ அதிமுகவில் வாரிசு இல்லையா?
சேகர் பாபு இருக்கார், அவருக்கு தெரியாதது கிடையாது, என்னை விட தெளிவாக அவருக்கு தான் நல்லா தெரியும்.
அதிமுக பொதுக்குழு வழக்கு இன்று மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ளது. அதிமுக பொதுக்குழு தொடர்புடைய மேல்முறையீட்டு மனுக்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தினேஷ் மகேஸ்வரி, ரிஷிகேஷ் ராய் ஆகியோர் அடங்கிய அமர்வு மீண்டும் விசாரித்தது. அப்போது ஓ பன்னீர்செல்வம் மற்றும் எடப்பாடி பழனிசாமி தரப்பு வழக்கறிஞர்கள் வாதங்களை எடுத்து வைத்தனர். இருதரப்பு வாதங்களை பதிவு செய்த உச்சநீதிமன்றம் பொதுக்குழு விவகாரம் தொடர்புடைய மேல்முறையீட்டு மனுக்கள் மீதான விசாரணையை இன்று பிற்பகல் 2 மணிக்கு ஒத்திவைத்தது. பத்திரிகையாளர்களை அவமதிக்கும் பாஜக, அதிமுக கட்சிகள் மக்களை விட்டு அந்நியப்பட்டு சென்றுவிட்டதாக திண்டுக்கல் லியோனி விமர்சித்துள்ளார்.
பாரதிய ஜனதாவும் அதிமுக கூட யார் கூட சேர போறாங்கன்னு முடிவெடுக்க முடியல. அதனால தான் இன்னைக்கு தளபதியை நோக்கியும் உதயநிதியை நோக்கியும் மிகப்பெரிய தாக்குதல் அவங்க செய்கிறாங்க. இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் கூட சந்திக்க முடியாமல் பாரதிய ஜனதாவினுடைய தலைவர் எவ்வளோ ஒரு அநாகரியமாக அவர் நடந்துக்கிட்டார். இதோட 4வது முறை அவர் பத்திரிகையாளர்களை அவமானப்படுத்தியிருக்கிறார். பத்திரிகையாளர்களை மதிக்கக்கூடிய ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் ஒரு பத்திரிகையாளர்கள் நாட்டினுடைய முதுகெலும்பு மாதிரி இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களையே அவங்க ஒழுங்காக நடத்த தெரியல பாரதிய ஜனதாவுக்கும் அதிமுகவுக்கும். இதை வைத்தே அவர்கள் மக்களை விட்டு அந்நியப்பட்டு போய்விட்டார்கள்ங்கிறது தெரியுது.
ஆன்லைன் ரம்மியால் ஏற்படும் தற்கொலைகளுக்கு தமிழக ஆளுநரும் ஒரு காரணம் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழக சட்டமன்றத்திலே இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் 10 பேர் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. ஆளுநர் அன்னைக்கே கையெழுத்து போட்டுருந்தா இந்த 10 பேர் வந்து காப்பாற்றிருக்கலாம். அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த 10 பேர் தற்கொலைக்கு ஒரு காரணமாக ஆளுநர் இருக்கிறாருன்னு அர்த்தம்.
தமிழ்நாட்டின் இறுதி வாக்காளர் பட்டியலை தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ இன்று வெளியிடுகிறார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் வரைவு வாக்காளர் பட்டியலை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ வெளியிட்டார். அதில் 6,18,26,182 வாக்காளர்கள் இடம்பெற்றிருந்தனர். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் கடந்த டிசம்பர் 8ஆம் தேதி நிறைவடைந்தன. இதனையடுத்து தயாரிக்கப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலை தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ இன்று வெளியிடுகிறார். சென்னையில் மாநகராட்சி ஆணையரும் பிற மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர்களும் வாக்காளர் இறுதிப் பட்டியலை வெளியிடவுள்ளனர். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தை மீறுவதை பிரதமர் நரேந்திர மோடி நிறுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே. அழகிரி வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் 2021ஆம் ஆண்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பதில் ஏற்பட்ட அளவுக்கு மீறிய தாமதம் காரணமாக 10 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் குடும்ப அட்டை இல்லாமல் இருக்கிறார்கள் என்றும் அவர்களுக்கு உடனே குடும்ப அட்டை வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். பசியோடு போராடும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு குடும்ப அட்டை இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். 2021ஆம் ஆண்டு ஜூன் மாதம் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை செயல்படுத்த மோடி அரசு தவறிவிட்டது என்றும் இந்த உத்தரவை உடனே செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார்.
மேற்கு வங்காளத்தில் 4 பேருக்கு PF7 corona தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. சீனாவில் தொற்று பரவி வரும் நிலையில் வெளிநாட்டு பயணிகளுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை மத்திய அரசு விதித்து இருக்கிறது. அதன்படி China, Singapore, Japan, Hong Kong, Korea, Thailand போன்ற நாடுகளில் இருந்து வரும் விமான பயணிகளுக்கு 100% கொரோனா பரிசோதனை சான்றிதழ் இருக்க வேண்டும் என மத்திய சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் மேற்கு வங்காளத்தில் 4 பேருக்கு PF7 corona தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அம்மாநில சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டவர்கள் அனைவரும் அமெரிக்காவில் இருந்து வந்தவர்கள் என கூறப்பட்டுள்ளது. தொற்று பாதித்தவர்கள் அனைவரும் தனிமைப்படுத்தப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் தலைமை செயலாளர்கள் பங்கேற்கும் 3 நாட்கள் மாநாடு டெல்லியில் இன்று முதல் 3 நாட்கள் நடைபெறவுள்ளது. இதில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது நாள் நிகழ்ச்சியில் 6 மற்றும் 7ஆம் தேதி பிரதமர் மோடி தலைமை தாங்கி உரையாற்றவுள்ளார். சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், உள்கட்டமைப்பு மற்றும் முதலீடுகள், பெண்களுக்கு அதிகாரமளித்தல், சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து மற்றும் திறன் மேம்பாடு உள்ளிட்ட 6 தலைப்புகள் தொடர்பாக இந்த மாநாட்டில் விவாதிக்கப்பட உள்ளதாக பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் ஜனவரி 31ஆம் தேதி G20 நாடுகளின் ஆரம்ப கட்ட மாநாடு புதுச்சேரியில் நடைபெறுவதாக அம்மாநில துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இந்த மாநாடு புதுச்சேரியில் நடைபெறவுள்ளது பெருமைப்பட வேண்டியது என்று அவர் கூறியுள்ளார்.
ஆரம்ப நிலையில் வரும் முதல் மாநாடு புதுவையில் நடக்க இருக்கிறது ஜனவரி 31ஆம் தேதி என்பது நமக்கு மிக பெருமை வாய்ந்தது. அது மட்டுமல்ல, அது நமது காந்தி அவர்களின் நினைவு தினத்தோடு இணைந்து வருவது நமக்கு பெருமை சேர்ப்பதாக இருக்கிறது.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மூத்த தலைவர் EVK இளங்கோவனின் மகனும் ஈரோடு கிழக்கு தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏவுமான திருமகன் ஈவேரா மாரடைப்பால் உயிரிழந்தார். அவரது உடலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் அஞ்சலி செலுத்தினார். சென்னையிலிருந்து விமானம் மூலம் கோவை வந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அங்கிருந்து ஈரோடு சென்று திருமகன் ஈவேராவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். அமைச்சர்கள் K. A. Nehru, Muthusamy, Udhayanidhi Stalin, Anbil Mahesh Poyyamozhi, Kanimozhi MP ஆகியோர் அஞ்சலி செலுத்தி EVK இளங்கோவனுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். இதேபோல் அதிமுக சார்பில் அக்கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் அஞ்சலி செலுத்தினார். இதேபோல மற்ற அரசியல் கட்சித் தலைவர்களும் திருமகன் ஈவேரா உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். ஆசியாவின் மிகப்பெரிய 47வது சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சி திருவிழா சென்னை தீவுத்திடலில் தொடங்கியது. மொத்தம் 70 நாட்கள் நடைபெறும் இந்த பொருட்காட்சியின் நுழைவு வாயிலை அமைச்சர்கள் ராமச்சந்திரன், மா. சுப்பிரமணியன், சேகர்பாபு ஆகியோர் திறந்து வைத்தனர். சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சியில் சாகச விளையாட்டு சாதனங்கள், சிறுவர்கள் விளையாட்டு சாதனங்கள், நவீன கேளிக்கை சாதனங்கள் மக்கள் மனதை கவரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன.
யுக்ரைன் தாக்குதலில் புத்தாண்டு தொடக்கத்தில் 89 வீரர்கள் வரை உயிரிழந்ததாக ரஷ்யா ஒப்புக் கொண்டுள்ளது. யுக்ரைனில் டொனாஸ்க் நகரில் ரஷ்ய ராணுவ வீரர்கள் தங்கியிருந்த கட்டிடத்தின் மீது கடந்த ஞாயிற்றுக்கிழமை யுக்ரைனிய படைகள் நள்ளிரவில் திடீர் தாக்குதலில் ஈடுபட்டன. இதில் ஹிமாரஸ் வகை ராக்கெட்டுகள் பயன்படுத்தப்பட்டன. அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட இந்த வகையைச் சேர்ந்த மொத்தம் 6 ராக்கெட்டுகள் வான்வழி தாக்குதலை நடத்தின. இந்த சம்பவத்தில் 400 ரஷ்ய வீரர்கள் பலியாகினர். 300 வீரர்கள் காயமடைந்துள்ளனர் என யுக்ரைன் முதலில் தெரிவித்தது. ஆனால் இதனை ரஷ்யா மறுத்துள்ளது. இந்த தாக்குதலில் 89 வீரர்கள் வரை உயிரிழந்தனர் என்றும் அவர்களில் துணை தளபதி மட்டத்திலான லெப்டினன்ட் ஜெனரலும் உயிரிழந்ததாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் உறுதி செய்துள்ளது. வாரிசு திரைப்படம் ஜனவரி 11ஆம் தேதி வெளியாகும் என படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. வம்சி இயக்கத்தில் நடிகர் விஜய் நடித்து வரும் வாரிசு திரைப்படம் தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் நேரடியாக வெளியாக உள்ளது. இந்த படத்தில் ட்ரெய்லர் வெளியாகி 10 மில்லியன் பார்வைகளை கடந்துள்ளது. இதனை படக்குழு வீடியோ ஒன்றை வெளியிட்டு அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பால் விஜய் ரசிகர்கள் உற்சாகத்தில் உள்ளனர். இந்நிலையில் வாரிசு திரைப்படம் ஜனவரி 11ஆம் தேதி வெளியாகும் என படக்குழு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நடிகர் அஜித்தின் துணிவு படமும் ஜனவரி 11 அன்று வெளியாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா இலங்கை அணிகள் மோதும் இரண்டாவது T20 cricket போட்டி இன்று நடைபெறுகிறது. முதல் T20 போட்டியில் த்ரில் வெற்றி பெற்ற இந்திய அணி 1-0 என்ற கணக்கில் தொடரில் முன்னிலையில் உள்ளது. இன்றைய போட்டியில் வெற்றி பெற்று இந்திய அணி T20 தொடரை வெல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மகாராஷ்டிர மாநிலம் புனே மைதானத்தில் இன்று இரவு 7 மணிக்கு போட்டி தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் 15,610 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய முதலீடுகளுக்கு ஒப்புதல். அரசின் அடுத்த கட்ட புதிய அறிவிப்புகள் குறித்தும் விவாதம். நீட் விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி மக்களை திசை திருப்பும் முயற்சியில் ஈடுபடுகிறார். அதிமுக அரசு தவறான சட்ட விதிகளை குறிப்பிட்டு வழக்கு தொடர்ந்ததால் தற்காலிகமாக ஒத்திவைக்குமாறு கேட்பதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் விளக்கம். இந்தியா முழுவதும் ஒரு செயல் திட்டம் இருந்தால் தமிழகம் மட்டும் அதை வேண்டாம் என்கிறது. தமிழக ஆளுநர் RN Ravi குற்றச்சாட்டு. திருத்தம் செய்யப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல் தமிழகம் முழுவதும் இன்று வெளியாகிறது. சென்னையில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ வெளியிடுகிறார். ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவும் EVK இளங்கோவனின் மகனுமான திருமகன் ஈவேரா மாரடைப்பால் காலமானார். முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் நேரில் அஞ்சலி. மேற்குவங்கத்தில் 4 பேருக்கு PF7 என்ற புதிய வகை கொரோனா பாதிப்பு. 4 பேரும் அமெரிக்காவில் இருந்து வந்தவர்கள் என மாநில சுகாதார அமைச்சகம் தகவல்.
யுக்ரைன் தாக்குதலில் புத்தாண்டு தொடக்கத்தில் 89 வீரர்கள் வரை உயிரிழப்பு. முதன்முறையாக ஒப்புக்கொண்ட ரஷ்யா. பொங்கல் திருநாளை ஒட்டி ஜனவரி 11ஆம் தேதியன்று வெளியாகிறது விஜயின் வாரிசு. அதே நாளில் வெளியாகிறது அஜித்தின் துணிவு திரைப்படம். இலங்கைக்கு எதிரான T20 cricket தொடரை இந்திய அணி கைப்பற்றுமா? புனே நகரில் இன்று இரவு 7 மணிக்கு இலங்கை அணியுடன் இரண்டாவது T20 போட்டி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.